நீங்க நினைக்கிறீங்களா உங்க வாழ்க்கையை நீங்களே கண்ட்ரோல் பண்றீங்கன்னு? அது ஒரு மாயை. மாயைக்கு பின் இருக்கும் மர்மத்தினை அறிய வேண்டுமா?
ஏன் சிலர் எதையும் எளிதாக சாதித்து விடுறாங்க, ஆனால் சிலர் எவ்வளவு முயற்சி செய்தாலும் வாழ்க்கையில் அதே இடத்தில் சிக்கிக் கொண்டிருக்கிறார்கள்?
இதற்கு பின்னால் இருக்கும் உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டுமா? இந்த வீடியோவை முழுவதுமாக பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
வணக்கம் நண்பர்களே, இது Mind Magnet Tamil. இங்க நம்ம வாழ்க்கையை மாற்றும் ரகசியங்களை தமிழில் எளிமையாக கற்றுக்கொள்கிறோம். உங்கள் மனதை புரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோ உங்களுக்காகத்தான். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உண்மையில் உங்க வாழ்க்கையை நடத்துறது உங்க மூளையில் இருக்கும் மூன்று மனங்கள் தான். இப்போ நான் உங்களுக்கு மூன்று சின்ன சின்ன சோதனைகள் சொல்ல போறேன். நீங்க வீடியோ முழுவதையும் பார்க்கும் நேரத்திலேயே இதை செய்து பாருங்க. அதில் நீங்க உடனே உணர்வீங்க எது விழிப்பு மனம், கான்சியஸ் மைண்ட், எது மறைமனம், சப்கான்சியஸ் மைண்ட், எது அமர்மனம், அன்கான்சியஸ் மைண்ட். இந்த சோதனைகள் முடிந்ததும் உங்களுடைய மனம் எந்த நேரத்தில் எப்படி செயல்படுகிறது என்பதை நீங்களே உணர்வீங்க. அப்போதான் உங்களுக்கு உங்க மூளையின் சக்தி ரொம்ப நெருக்கமாக புரியும். இந்த வீடியோ மூலம் உங்களுடைய மூன்று மனங்களையும் நேரடியாக லைவாக அனுபவிக்க போறீங்க. ரெடின்னா கமெண்ட்ல ரெடின்னு டைப் பண்ணுங்க. ரெடியா? சரி, வீடியோக்குள்ள போகலாம்.
தயவு செய்து வாகனங்களை இயக்கிக் கொண்டும் சமையல் மற்றும் பிற வேலைகளை செய்து கொண்டும் இந்த சோதனைகளை செய்யாதீர்கள். முதலில் ஒரு அமைதியான இடத்தில் உட்கார்ந்து இந்த சோதனைகளை செய்யவும். அப்போதுதான் உங்களுக்கு உங்கள் மூளையின் சக்தி ரொம்ப நெருக்கமாக புரியும். சரி, வாங்க சோதனைக்குள்ளே போகலாம். சரி, முதல் சோதனை கான்ஷியஸ் மைண்ட். இப்போ உங்கள் கண்களை மூடுங்க. இப்போது நான் உங்களை கேட்கிறேன், இப்போ இந்த வீடியோ பார்க்குறீங்களா? உங்கள் மூளையில் உடனே ஆம் அல்லது இல்லை, எஸ் அல்லது நோ என்ற முடிவு வந்திருக்கும். இதுவே கான்சியஸ் மைண்ட், சிந்தனை, தேர்வு மற்றும் முடிவுகளை எடுக்கும் பகுதி. இப்போ நான் உங்களிடம் கேட்கிறேன், உங்கள் வலது கையை தூக்குங்க. தூக்குனீங்களா? கொஞ்சம் பேர் தூக்கியிருப்பீங்க, கொஞ்சம் பேர் தூக்கியிருக்க மாட்டீங்க. இப்பொழுது நீங்கள் கையை தூக்கினீர்களா தூக்கவில்லையா என்ற முடிவினை எடுத்தது தான் உங்களுடைய விழிப்பு மனம், கான்சியஸ் மைண்ட். ஏன்னா நான் சொன்னதை கேட்டு நீங்கள் முடிவு பண்ணீங்க. அது தூக்கலாம், தூக்காமலும் இருந்திருக்கலாம். முடிவெடுக்கின்ற மனமே விழிப்பு மனங்க. இதுவே உங்கள் டெய்லி டெசிஷன், என்ன சாப்பிடுவது, எங்கே போவது, யாரோடு பேசுவது, இதையெல்லாம் முடிவெடுப்பது உங்களுடைய விழிப்பு மனம். விழிப்பு மனம் எல்லா நேரமும் சுமார் 5% தான் வேலை செய்கிறது. இரண்டாவதாக சப்கான்ஷியஸ் மைண்ட், மறைமனம். இப்போ உங்கள் பெயரை மனசுக்குள்ளே சொல்லுங்க.
சொன்னீங்களா?
நீங்கள் அதனை யோசித்து கற்றுக்கொள்ளவில்லை, அது தானாகவே வந்தது.
அதுதான் மறைமனம். உங்கள் பேரை நீங்கள் யோசிச்சிங்களா? இல்லை. பெயர் என்னவென்று கேட்டவுடன் உடனடியாக உங்கள் மனதிலிருந்து வந்தது. அதுதான் மறைமனம். இங்கு தான் மறைமனம் செயல்படுகின்றது.
நீங்கள் தினமும் செய்யும் வழக்கமான செயல்களை கவனியுங்கள்.
காலையில் எழுந்து பல் துலக்குகிறீர்கள், சைக்கிள் ஓட்டுகிறீர்கள், கார் ஓட்டுகிறீர்கள்.
இதையெல்லாம் நீங்கள் என்ன டெய்லி கற்றுக்கொள்கிறீர்களா? இல்லை, அது வழக்கமான செயல்கள். வழக்கமான செயல்கள் என்றால் அது நம்முடைய சப்கான்ஷியஸ் மைண்டில் பழக்கமான செயல்கள், அடிக்கடி நம்ம செய்யும் செயல்கள். அதனால் அந்த செயல்கள் தானாகவே நடக்கின்றது. எந்த ஒரு அதிக முயற்சியும் எஃபர்ட்டும் இல்லாமல் தானாக நடப்பவை. இதனை இன்னும் எளிதாகவும் தெளிவாகவும் புரிந்து கொள்ள ஒரு உதாரணம் கூறுகின்றேன்.
சிறு வயதில் நம்ம எல்லாரும் சைக்கிள் ஓட்டியிருக்கிறோங்க. சைக்கிள் ஓட்ட கற்றுக்கொள்ளும் தொடக்க காலத்தில் நாம் ஏதாவது ஒரு தெருவீதியில் போயிருப்போங்க. அப்போது நாம் சைக்கிள் ஓட்டி கொண்டிருக்கிறோம். நம் முன்னாடி கொஞ்சம் பேர் நடந்து செல்கிறார்கள். உடனே நீங்கள் என்ன பண்ணுவீர்கள்? பெல் அடிக்குவீங்க. பட் பெல் அடிக்கணுமா பிரேக் பிடிக்கணுமான்னு அந்த டைமில் உங்களுக்கு தெரியாது. ஏன்னா அப்போ தான் நீங்கள் ஸ்டார்டிங்கு சைக்கிளை கற்றுட்டுக்கிறீங்க. ஒன்று பெல் அடிக்காத மறந்துடுவீங்க, பெல் அடிப்பீங்க, பிரேக்கை பிடிக்க மாட்டீங்க, நேராக போயிட்டு மோதிட்டு இருப்பீங்க. அப்படி இல்லைன்னா பிரேக்கை பிடிச்சிருப்பீங்க, சைக்கிள் அங்கே நின்றுருக்கும், முன்னாடி போயிருக்காது. ஆனால் நீங்கள் அந்த சைக்கிள்லையே மீண்டும் திரும்ப திரும்ப ஓட்டிக்கொண்டு அனுபவமாக அனுபவமாக அது உங்களுடைய மூளையில் ஒரு தனியான பாதையை உருவாக்குகின்றது. அதற்கு தான் நம்முடைய நியூரோ சயின்ஸில் நியூரல் பாத் என்கிறார்கள். ஒரு வேலையை திரும்ப திரும்ப செய்து கொண்டிருந்தால் அது நம்முடைய மூளையில் ஒரு தனி பாதையை ஏற்படுத்துகிறது.
உதாரணமாக
ஒரு வருஷம் 2 வருஷம் ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் சைக்கிள் ஓட்டுறீங்க. நீங்கள் அதே சைக்கிளை எடுத்துக்கொண்டு அதே தெருவீதியில் மறுபடியும் போகும்போது முன்னாடி கொஞ்சம் பேர் போகிறாங்க அப்படின்னா உங்களுடைய கைகள் ஆட்டோமேட்டிக்காக பிரேக்கை பிடிக்கும், சைக்கிள் பெல்லையும் அடிக்கும். இப்பொழுது உங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்ட் ஒர்க் ஆகுது. அதாவது மறைமனம் இப்பொழுது வேலை செய்கிறது. சயின்ஸ் சொல்வதுபடி மறைமனம் நம்முடைய சப்கான்ஷியஸ் நம் வாழ்க்கையின் 95% கட்டுப்படுத்துகிறது. அதனால் தான் நல்ல பழக்கங்கள் ரிப்பீட் பண்ணினா சப்கான்ஷியஸில் புதிய பாதை உருவாகிறது. நீங்கள் சிந்திக்காமல் செய்யும் செயல்கள் எல்லாம் சப்கான்ஷியஸில் பதிந்தவை. அதாவது சப்கான்ஷியஸில் உள்ள நம்பிக்கை பழக்கங்கள் நம்மை உயர்த்தும், இல்லைன்னா தாழ்த்தும்.
இதற்கு இன்னொரு உதாரணம்.
பைக் ஓட்டுறீங்க. பைக் ஓட்ட முதல் முதல் கற்றுக்கும் போது ஒரே நேரத்தில் கிளச்சு பிடிச்சி கியரை சேஞ்ச் பண்ணுறது எப்படின்னு தெரியாது. நம்ம என்ன பண்ணுவோம், ஒன்று கியரை சேஞ்ச் பண்ணுவோம், கிளச்சை விட்டுருவோம், வண்டி ஆஃப் ஆகிடும். இல்லை என்றால் கிளச் அமுத்துவோம், கியரை போட மாட்டோம் சரியா. ஃபர்ஸ்ட் கியருக்கு வந்து தேர்டு கியரு போடணும்னா செகண்ட் கியரு அந்த மாதிரி போட்டுருவோம், தெரியாது அப்போது. ஆனால்
நாளடைவில் இது மிகவும் நமக்கு பழக்கமாகிவிடுகின்றது. ஏனெனில் அது நம்முடைய மறைமனதில் சப்கான்ஷியஸ் மைண்டில் ஆழமாக பதிந்துவிட்டது.
இப்பொழுது மூன்றாவது மனம், அமர்மனம். இதுதான் நம்முடைய ஆழமான நினைவுகளின் சேமிப்பு இடம். சரி, இப்பொழுது மறுபடியும் கண்களை மூடுங்க. நீங்க குழந்தையாக இருந்தபோது அதிகமா விளையாடிய இடத்தை நினைவு கூறுங்கள். எல்லா விவரமும் வரலையா? ஆனால் சில காட்சிகள், சில உணர்ச்சிகள் வந்ததா? அதுதான் அமர்மனம். உங்க பள்ளி முதல் ஆசிரியரின் பெயர் என்ன? சிலருக்கு உடனே ஞாபகம் வந்திருக்கும், சிலருக்கு கொஞ்சம் யோசித்த பிறகு நினைவில் வந்திருக்கும். இதற்கு மற்றொரு உதாரணம், நான் மறைமனதிற்காக, சப்கான்ஷியஸ் மைண்டுக்காக ஒரு உதாரணத்தை கூறினேன். சைக்கிள் ஓட்டுவது, பைக் ஓட்டுவது என்ற உதாரணங்களை கூறினேன். அப்பொழுது எத்தனை பேருக்கு அதை நான் சொல்லும் பொழுது, நீங்கள் சைக்கிள் ஓட்டுகிறீர்கள், தெருவீதியில் செல்கிறீர்கள், பைக்கை ஓட்டுனீங்க, கிளச்சை பிடிக்கல, வண்டி நின்று விட்டது, இதையெல்லாம் நான் சொல்லும் பொழுது எத்தனை பேருக்கு உங்களுடைய சிறு வயது பருவம் ஞாபகத்திற்கு வந்தது? உங்கள் மனதில் ஒரு குறும்படமே ஓடியிருக்கும். இந்த நினைவு சில பேருக்கு உணர்ச்சிகளும் வந்திருக்கும், படபடப்பு வந்திருக்கலாம், கொஞ்சம் பயம் வந்திருக்கலாம். ஏனெனில் எங்கன்னா போயிட்டு மோதிருப்பீங்க, விழுந்திருப்பீங்க, அடிபட்டிருக்கலாம். அந்த உணர்ச்சி, அந்த அனுபவமும் அந்த உணர்ச்சியும் ஒரு குறும்படமாக உங்க மனதில் ஓடியதா? இதுதான் உங்களுடைய அன்கான்ஷியஸ் மைண்ட், அமர்மனம், ஆழமான நினைவுகளின் களஞ்சியம். நீங்க இதை கண்ட்ரோல் பண்ண முடியாது. அது கனவுகள், பழைய உணர்வுகள் மூலம் வெளிப்படும். நண்பர்களே, இன்றைய மூன்று சோதனைகளால் என்ன தெரிய வந்தது? நீங்கள் பார்த்த மாதிரி நம்முடைய வாழ்க்கையை மூன்று மனங்கள் தான் வழிநடத்தி கொண்டிருக்கின்றது. நம்முடைய சிந்தனைகளை கான்சியஸ் மைண்டும், நம்முடைய பழக்கங்கள் சப்கான்ஷியஸ் மைண்டும், நம்முடைய ஆழமான நினைவுகளை அன்கான்ஷியஸ் மைண்டும் வழி நடத்தி கொண்டிருக்கின்றது. இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு புதுவிதமான அனுபவத்தை கொடுத்திருக்கும் என்று நம்புகின்றேன்.
இந்த வீடியோவை குறைந்தது 2 தடவை பாருங்கள். அப்பொழுதுதான் உங்கள் அற்புதமான பிரமிக்க வைக்கும் உங்கள் 3 மனங்களின் சக்திகளை உணர்வீர்கள்.
வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் பல அறிவியல் ஆதாரமான மன ரகசியங்களை தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.